வல்லினம் மிகும் இடங்களை பற்றி நம்ம பார்த்தோம். உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வல்லினம் மிகா இடங்கள், எந்த இடத்துல நம்ம இந்த ஒற்றெழுத்து இடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வல்லினம் மிகா இடங்கள், எந்த இடத்துல அந்த ஒற்றெழுத்து வரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, welcome. So இப்போ நான் அழகாக ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லித்தரேன். தோப்புக்கள் அப்படின்னு இருக்கா? இந்த தோப்புகள்னு இருக்குது. இந்த இடத்துல இந்த ஒற்றெழுத்து இருக்குது, ஆனால் இந்த பக்கம் இல்லை. ஒற்றெழுத்து போட்டால் ஒரு மீனிங், இந்த ஒற்றெழுத்து போடலைன்னா ஒரு மீனிங், சரிங்களா? இப்போது தோப்புக்கள் அப்படின்னா இந்த வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு அப்படிலாம் இருக்கு இல்லையா? ஸோ பனந்தோப்பு. ஸோ இந்த தோப்பிலிருந்து இறக்கப்படக்கூடிய கள் அப்படின்னு அர்த்தம். தோப்பிலிருந்து இறக்கப்படக்கூடிய கள், தோப்புக்கள். இந்த தோப்புன்னா நம்ம மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, புளியந்தோப்பு. ஸோ தோப்புன்னா இது. அப்போ இந்த ஒற்றெழுத்து சேர்த்ததுனால அது என்னவா மாறி இருக்கு பாருங்க. தோப்புக்கள், தோப்பிலிருந்து இற இட இறக்கப்படக்கூடிய கள், இந்த தோப்பு, மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, அதை குறிக்கிறது. ஸோ இந்த ஒற்றெழுத்து இட்டால் வேற ஒரு மீனிங், இந்த ஒற்றெழுத்து இடலைன்னா இன்னொரு மீனிங் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் இன்னும் பாருங்க. கத்தி கொண்டு வந்தான், கத்தியை எடுத்துட்டு வந்தான்னு அர்த்தம். இங்கே பாருங்க, கத்தி கொண்டு வந்தான், சத்தம் போட்டுக்கிட்டே வந்தான். ஸோ இந்த ஒற்றெழுத்து வந்ததுனால என்ன மீனிங் இருக்கு பாருங்க. கத்தி கொண்டு வந்தான், கத்தி கொண்டு வந்தான், சவுண்டு படுத்திக்கிட்டே வந்தான், கத்தியை எடுத்துட்டு வந்தான். ஸோ ஒரு எழுத்து ஒற்றெழுத்து தான். இங்கே வரும்போது ஒரு மீனிங்கு, இந்த இடத்துல வரும்போது இன்னொரு மீனிங் கொடுக்குது பாருங்க. ஸோ வல்லினம் எந்த இடத்துல வரக்கூடாது, அந்த இடத்துல வராது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வரீங்களா? அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு அது ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் பொறுமையாக சொல்லித்தரேன். வரீங்களா? இந்த மேற்கண்ட சொற்களில் வல்லினம் மிகும்போது, வல்லினம்னு என்ன அர்த்தம்? வன்மையான எழுத்துக்கள் அர்த்தம். வல்லினம் மிகும்போது ஒரு பொருளும் மிகாத போது வேறொரு பொருளும் அமைந்துள்ளன. எனவே நாம் பேசும்போதும் எழுதும்போதும் பொருள் மயக்கம் தராத வகையில், இப்போ இக்கு போடணுமா, இச்சு போடணுமா, இட்டு போடணுமா அப்படின்னு நம்மளை மயங்க செய்யுது இல்லையா? அதுக்குத்தான் அதுக்கு மயக்கம்னு பேர். இந்த எழுத்து வரணுமா, அந்த எழுத்து வரணுமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு ஸோ பொருள் மயக்கம் தராத வகையில் மொழியை பயன்படுத்துவதற்கு வல்லினம் மிகா இடங்களை அறிவது இன்றியமையாதது. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வல்லினம் மிகா இடங்கள் அது எந்தெந்த இடம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ விதிகள்.
அது இது என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் வராது. அது அந்த வீடு, இந்த வீடு, அது இது, இது என்னுடைய புத்தகம் அப்படின்னு சுட்டுறோம்ல, ஒரு எழுத்தை சுட்டி காட்டும் போது அந்த இடத்துல வல்லினம் மிகாதுன்னு சொல்கிறாங்க. அது செய், இது கான் அப்படின்னு. ஸோ அது இது என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம இந்த விதியை ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோதான், ஈஸியாகிருக்கும். நம்ம படிக்க போகும்போதே ஒவ்வொரு விதியும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாகிடும். சரிங்களாம்மா? அடுத்து பாருங்க, எது எவை போன்ற வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது எனது புத்தகம், எவை என்னுடைய புத்தகம், அந்த மாதிரி கொஷின் வினா பெயர்கள்னு சொல்கிறோம் இல்லையா? எது எவை போன்ற வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கண்டாய், எவை தவறுகள், அந்த இடத்துல வந்து எது கண்டாய் அந்த மாதிரி இத்து அதெல்லாம் வருது இல்லையா, அது வரக்கூடாது. ஸோ அப்போ ஞாபகம் வச்சுக்கணும், எது எவை போன்ற வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது, அந்த இடத்துல ஒரு எழுத்து வராது அப்படின்னு அர்த்தம். எது கண்டாய், எவை தவறுகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து ஒரே நிமிஷம் வெயிட். எஸ், எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. இந்த எழுவாய் தொடர் இருக்கு இல்லையா, இந்த எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. குதிரை தாண்டியது கிளி பேசும். ஸோ எழுவாய் தொடரில் வல்லினம் வராது. குதிரை தாண்டியது இத்து வராது, கிளி பேசும் இப்பு வராது. ஸோ எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. அடுத்தது மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. மூன்றாம் வேற்றுமை ஆறாம் வேற்றுமை அந்த மாதிரி விரிக்கு விரிதலில் வல்லினம் மிகாது. அண்ணனோடு போ, எனது சட்டை. ஸோ இந்த மாதிரி மூன்றாம் வேற்றுமை ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் வராது. அடுத்தது விழித்தொடர். விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள், மகளே தா. விழிக்கிறோம்ல, அழைக்கிறது, கூப்பிடுறது. ஸோ அந்த மாதிரி விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. பெயரெச்சம்னு பெயரை குறிக்கக்கூடிய எச்சம் பெயரெச்சம் பேர். வந்த சிரிப்பு, பார்த்த பையன். ஸோ இந்த மாதிரி பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. அடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. நாடு கண்டான், கூடுகட்டு. இரண்டாம் வேற்றுமையில் இந்த வல்லினம் மிகாது. இந்த விதியை ஞாபகம் வச்சுக்கிட்டா போகிறோம், நம்ம எழுதிடலாம். இந்த இடத்துல இத்து வரணுமா இக்கு வரணுமா அப்படிங்கிறது நம்ம இந்த விதியை ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கிட்டா எழுதிடணும். அடுத்து அடுத்து பாருங்க, படி என்று முடியும் வினையச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி, பெரும்படி, அந்த மாதிரி படி படின்னு வருது இல்லையா? ஸோ இந்த வினையச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார், பெரும்படி கூறினார். ஸோ இந்த மாதிரி படி படி அப்படின்ற வினையச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகாது.
அடுத்து வியங்கோல் வினைமுற்று. ஒரு ஆ வியங்கோல் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வியங்கோல் வினைமுற்று வாழ்க தமிழ், வருக தலைவா, கா கா அந்த மாதிரி சவுண்டுல அந்த வியங்கோல் வினைமுற்றுன்னு பேர். வாழ்க தமிழ், வருக தலைவா, இந்த மாதிரி வியங்கோல் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் பாருங்க, வினைத்தொகை. இங்கேயும் வல்லினம் வராது. குடி தண்ணீர் வளர்பிறை திருவளர்ச்செல்வன். குடிதண்ணீர் வளர்பிறை திருவளர்ச்செல்வன், இந்த மாதிரி வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, எண்ணு பெயர். எட்டு பத்து அதை தவிர பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம், மூன்று கோடி, இந்த மாதிரி எட்டு பத்து தவிர மற்ற எண்ணு பெயர்களுடன் புணரும் போது அந்த வல்லினம் மிகாது, வராதுன்னு அர்த்தம். எட்டு பத்து தவிர மற்ற எண்ணு பெயர்களுடன் வரும் புணரும் வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் பாருங்க, உம்மைத்தொகை. உம்மைத்தொகையில் வல்லினம் மிகாது. தாய் தந்தை, இரவு பகல், தாயும் தந்தையும், இரவும் பகலும், அந்த மாதிரி உம்மை தொகை இருக்கு இல்லையா? ஸோ அந்த உம்மை தொகையில் இந்த வல்லினம் மிகாது. விதியை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். தமிழ் கிராமர் தாங்க. வாங்க அடுத்தது வாங்க, அப்படி கமெண்ட் போடுங்க, லைக் போட்டுக்கிட்டே வாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற எண்ணும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற சொற்களின் பின் வல்லினம் மிகாது. இங்கே பாருங்க, எக்ஸாம்பிள் பாருங்க. அன்று சொன்னார், அன்று சொன்னார், இச்சு அந்த இடத்துல வராதுன்னு அர்த்தம். என்று தருவார், அவராவது தருவாவது, தருததாவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரை போன்ற கவிஞர் யார். ஸோ இந்த மாதிரி அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற சொற்களின் பின் வல்லினம் மிகாது. சரிங்களா? ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. இந்த வேற்றுமை தொடர் எட்டு வகைப்படும். இதுக்கு முன்னாடி ஒரு கிராமர் ஒன்று போட்டிருப்பேன், ஸோ அதில் போய் பாருங்கள். என்னோடு சேர், மரத்திலிருந்து பறி, குரங்கினது குட்டி, இந்த மாதிரி மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் வராதுன்னு அர்த்தம். அதே மாதிரி கீழே பாருங்க, இங்கே அவ்வளவு, எவ்வளவு, இவ்வளவு, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு, அத்தகைய, இத்தகைய, எத்தகைய, அப்போதைய, இப்போதைய, எப்போதைய, அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட, நேற்றைய, இன்றைய, நாளைய ஆகிய சொற்களின் பின் வல்லினம் வராது.
நம்ம இன்னும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளவு பெரியது, அவ்வளவு பெரியது, நடுவில் இப்பு அந்த இடத்துல வரக்கூடாது. ஸோ அதுக்கு தான் இந்த ஃபார்முலாவை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அவ்வளவு பெரியது, அத்தனை பெரியது, அவ்வாறு பேசினான், அத்தகைய பாடல்கள், அப்போதைய பேச்சு, நடுவில் இப்போ வரணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். சரிங்களா? அப்போ அந்த இடத்துல இதெல்லாம் இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளவு, இவ்வளவு, எத்தனை, இத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, இந்த மாதிரி இடத்துலலாம் வராது அப்படின்ற ஒரு விதியை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இவ் அவ்வாறு பேசினான், அத்தகைய பாடல்கள், அப்போதைய பேச்சு, அப்படிப்பட்ட காட்சி, நேற்றைய சண்டை, நேற்றைய சண்டை, இச்சு இந்த இடத்துல வருமா வராதா, மிகுமா மிகாதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சந்தேகம் வரும் இல்லையா? அப்போ இந்த விதியெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நம்ம எழுதி எழுதி பார்த்துட்டோம்னா, எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம்னா நமக்கு ஈஸியாகிடும். சரிங்களா? தமிழ் கிராமர் ரொம்ப ஈஸி தான், நம்ம அதை கற்றுக்கிறதுல தான் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. சரிங்களா? இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் வராது. தமிழ் படி ஐ, தமிழை படி ஐ, கைதட்டு கையால் தட்டு, வீடு சென்றாள் வீட்டுக்கு சென்றாள், கரை பாய்ந்தான் கரையிலிருந்து பாய்ந்தான். இந்த மாதிரி இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகை வரும்போது அந்த இடத்துல இந்த வல்லினம் வராது அப்படின்னா தமிழை படி அந்தெல்லாம் வராது. கைதட்டு கைத்தட்டு இத்து வராது. சரிங்களா? அது மாதிரி இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. அப்படியே லைக் போட்டுட்டே வாங்கம்மா. ஸோ நான் சின்ன சின்ன கிராமர் புரியுதுங்களா, ஒருமை பன்மை அந்த மாதிரி ஈஸியான கிராமர் மெத்தட்லாம் கூட உங்களுக்கு அழகாக சொல்லித்தரேன். இப்போ உங்களுக்கு எக்ஸாம் நடந்துட்டுருக்கு, எக்ஸாம் முடிட்டும் சின்ன சின்ன கிளாஸ்லாம் கூட நான் கிராமர் எடுத்துக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? அப்படி லைக் போட்டுகிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். யாருக்கெல்லாம் போடுமோ பாவம், இலக்கணம் தமிழ்னாலே ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, எழுதுறதுக்கே கஷ்டப்படுறாங்க. அதுமாதிரி நிறைய பேருக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் போய் சேரும். சரிங்களா? நிலைமொழி உயர்திணையாய் அமையும் பெயர் தொகையில் வல்லினம் வராது. நிலைமொழி வருமொழின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நிலைமொழி உயர்திணை அக்ரிணை ரெண்டு திணைன்னு இருக்கு இல்லையா. ஸோ நிலைமொழியில் உயர்திணையாய் அமையும் பெயர் தொகையில் வல்லினம் மிகாது. தலை தலைவி கூற்று தொண்டர் படை. நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து உரிச்சொல் பாருங்க. சால தவ தட குள என்னும் உரிச்சொற்களை தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. இந்த உரிச்சொல்லை தவிர மற்ற உரிச்சொல்ல வல்லினம் மிகாது. இப்போ பாருங்க, உரு பொருள் நனி தின்றான், நன்றாக தின்றான் அர்த்தம். கடி காவல். இந்த மாதிரி சால தவ தட குள என்னும் உரிச்சொற்களை தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது.
வராதுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, அடுக்கு தொடர். அடுக்கு தொடர், இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் வராது. அடுக்கு தொடர்னு என்ன தெரியல? பார் பார், சலசல. இரட்டை கிளவினா என்ன தெரியும்? அடுக்கு தொடர்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, சரியா? காயில் என்னும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. காயில் பன்மையை குறிக்கக்கூடிய எழுத்து காயில் சொல்லுவோம் இல்லையா? இந்த காயில் என்னும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. சில பேர் மிகும் சொல்லுவாங்களாம். இங்கே பாருங்க, கருத்துகள் இக்கு அந்த இடத்துல வராது. பொருள் பொருள்கள், வாழ்த்துகள், வாழ்த்துக்கள் வராது, வாழ்த்துகள். அடுத்து பாருங்க, ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர, ஓரெழுத்து சொற்கள்னு இருக்கு இல்லையா, அது ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கள் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. இப்போ பை ஓரெழுத்து சொற்கள் தானே, பை, கை ஓரெழுத்து சொல். ஸோ இந்த மாதிரி இதுப்பா, இது கிராமர் புக்குப்பா. ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கள் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. பை, பைகள், கை, கைகள், இந்த மாதிரி காயில் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. சரிங்களா? ஓகே, மீதி கிராமர் நான் நாளைக்கு எடுத்துறேன். ஸோ உங்களுக்கு என்ன சப்ஜெக்டில் உங்களுக்கு கிராமர் வேணுமோ, எந்த தலைப்பு வேணுமோ, அப்புறம் என்ன தலைப்பு வேணும், எந்த டவுட்டு, ஹெட்டிங் மட்டும் போடுங்க, கமெண்ட்டில் போடுங்க, நான் உங்களுக்கு அதுக்கேற்றாப்புல நடத்துகிறேன். சரிங்களா? இப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க, டென்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்லாம் இருக்குது. ஸோ சிபிஎஸ்சிக்கு நெக்ஸ்ட் இயர் ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி நான் சிபிஎஸ்சி போர்ஷன்ஸ் நடத்தணும், கிராமர் நடத்தணும் அப்படின்னா கூட சொல்லுங்கள். ஓகே, ஸோ இது இலக்கணம்னு புக்குப்பா இது, சரிங்களா? நைன் டென்த் லெவன்த் இலக்கணம் கிராமர் புக்குன்னு கேட்டிங்கன்னா தெரியும். ஓகே, சரி, ஓகே, thank you. கமெண்ட்டில் போடுங்க, உங்களுக்கு நான் வந்து என்ன சப்ஜெக்டில் வேணும் அப்படின்றத நான் எடுக்கிறேன். தேங்க்யூம்மா, ஆல் the best.